Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம krishnar கதையில் அத்தியாயம் 4 பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்போம். அத்தியாயம் 4, கம்சனின் அட்டூழியங்கள். வசுதேவர் எல்லா கதவுகளையும் வாயில்களையும் சரி செய்த பின் காவலர்கள் விழித்தெழுந்து புதிதாக பிறந்த குழந்தையின் அழுகுரலை கேட்டார்கள். குழந்தை பிறக்கும் செய்திக்காக கம்சன் காத்திருந்ததால் காவலர்கள் உடனே அவனிடம் சென்று குழந்தை பிறந்திருப்பதை அறிவித்தார்கள். கம்சன் படுக்கையிலிருந்து எழுந்து வந்து, என் வாழ்வை முடிக்கவிருக்கும் யமன் வந்துவிட்டான் என்று கூறினான். மரணம் தன்னை அணுகி வருவதை உணர்ந்த கம்சன் திடுக்கிட்டான். அவனது மயிர்கால்கள் குத்திட்டன. குழந்தை பிறந்திருந்த இடத்தை நோக்கி உடனே புறப்பட்டான். தமையன் வருவதைக் கண்ட தேவகி தீனமான குரலில் கம்சனிடம் வேண்டிக் கொண்டாள். அன்புள்ள சகோதரனே, இந்த பெண் குழந்தையை கொல்ல வேண்டாம். இந்த குழந்தை உன் மகனுக்கு மனைவியாவாள் என்று நான் வாக்களிக்கிறேன். எனவே அதை கொல்லாதே. பெண் குழந்தையால் உன் மரணம் ஏற்பட போவதில்லை. முன் கிடைத்த குறியின்படி நீ ஒரு ஆண் குழந்தையால் கொல்லப்படுவாய். எனவே இவளை கொல்லாதே. அன்புள்ள சகோதரனே, என் பல குழந்தைகளை பிறந்தவுடன் நீ கொன்றுவிட்டாய். சூரிய ஒளியை போன்ற பிரகாசத்துடன் அவை பிறந்திருந்தன. அவற்றையெல்லாம் நீ கொன்றுவிட்டாய். அது உன் குற்றமல்ல. என் குழந்தைகளை கொல்லும்படி உன் அசுர நண்பர்கள் உனக்கு ஆலோசனை வழங்கியிருந்தார்கள். ஆனால் இம்முறை நீ இந்த பெண் குழந்தையை விட்டுவிடு. அவள் என் மகளாக வளரட்டும். கொடியவனான கம்சன் தன் சகோதரியின் உருக்கமான பிரார்த்தனையை கேட்கவில்லை. சகோதரியை கடிந்து கொள்ளும் வகையில் அவன் குழந்தையை அவளிடமிருந்து பறித்து கல் தரையில் இரக்கமின்றி மோதி அடிப்பதற்கு முற்பட்டான். சொந்த நலனுக்காக உறவுகளை எல்லாம் உதாசீனப்படுத்தும் கொடுமை மிக்க சகோதரனுக்காக சிறந்த உதாரணம் இது. ஆனால் உடனே குழந்தை அவனின் கையிலிருந்து நழுவி ஆகாயத்தை நோக்கி சென்று வில், வேல், அம்புகள், மணி, சங்கு, சக்கரம், கதை, கேடயம் ஆகியவற்றை தாங்கிய 8 கைகளுடன் நேர்த்தியான ஆடையை அணிந்து ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு விஷ்ணுவின் இளைய சகோதரியாக காட்சியளித்தது. குழந்தையின் தோற்றத்தை கண்ட தேவர்கள், உண்மையில் அவள் துர்காதேவி. சித்தலோகம், சாரணலோகம், கந்தர்வலோகம், அப்சரலோகம், கிண்ணரலோகம், உரகலோகம் ஆகிய தம் லோகங்களிலிருந்து பரிசு பொருட்களை கொண்டு வந்து தந்து பிரார்த்திக்க தொடங்கினார்கள். துர்காதேவி மேலிருந்தபடியே கம்சனை நோக்கி கூறினாள், கொடியவனே, என்னை நீ எப்படி கொல்ல முடியும்? உன்னை கொல்லவிருக்கும் குழந்தை எனக்கு முன்பாகவே இவ்வுலகில் எங்கோ பிறந்திருக்கிறது. உன் அப்பாவி சகோதரியிடம் இவ்வளவு கொடுமையாக நடந்து கொள்ளாதே. இந்த தோற்றத்திற்கு பின் துர்க்கையை உலகின் பல பாகங்களில் பலரும் பல பெயர்களால் அழைக்கலானார்கள். இச்சொற்களை கேட்ட கம்சன் பெரும் அச்சத்திற்குள்ளானான். அனுதாபத்தின் காரணமாக அவன் வசுதேவரையும் தேவகியையும் கட்டவிழ்த்து விடுதலை செய்து மிகுந்த பணிவுடன் அவர்களிடம் கூறலானான். அன்பான தங்கையே, மைத்துனரே, என் சொந்த மருமக்களை கொன்று நான் அசுரத்தனமாக நடந்து கொண்டேன். நமது நெருங்கிய உறவை மறந்திருந்தேன். எனது இச்செயல்களின் விளைவு என்னவாயிருக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை. பிரம்மஹத்தி குற்றத்திற்கு ஆளாபவர்கள் அனுப்பப்படும் நரகத்திற்கு நானும் போக நேரிடலாம். ஆனால் அசரீரியின் வாக்கு உண்மையாகாததை காண ஆச்சரியமாயிருக்கிறது. பொய்யான பிரச்சாரம் மனித சமுதாயத்தில் மட்டும் நடப்பதில்லை. ஆகாயவாசிகளும் இப்போது பொய் பேச தலைப்பட்டார்கள்.
அவர்களின் பேச்சை நம்பியதால் நான் என் சகோதரியின் பல குழந்தைகளை கொல்லும் பாவத்தை செய்திருக்கிறேன். எனதருமை வசுதேவரே, தேவகியே, நீங்கள் இருவரும் உயர்ந்த ஆத்மாக்கள். உங்களுக்கு நான் கற்றுத்தரக்கூடியது எதுவும் இல்லை. ஆனால் உங்கள் குழந்தைகளின் மரணத்திற்காக நீங்கள் வருந்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் உயர் சக்தி ஒன்றின் கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். அது நம்மை எப்போதும் ஒன்று சேர்த்து இருக்க அனுமதிப்பதில்லை. காலப்போக்கில் நாம் நம்முடைய அன்பிற்குரிய நண்பர்களையும் உறவினர்களையும் இழக்க நேரிடுகிறது. ஆனால் ஜட உடல்கள் மறைந்த பின்னரும் ஆத்மா நிரந்தரமாக உள்ளது என்பதை நாம் நிச்சயமாக அறிகிறோம். உதாரணமாக மண்ணால் பாண்டங்கள் செய்யப்படுவதையும் பார்க்கிறோம். ஆனால் மண் எப்போதும் நிரந்தரமாக உள்ளது. எனவே இதை பற்றி எண்ணி புலம்ப தேவையில்லை. ஜட உடல் ஜீவாத்மாவிலிருந்து வேறுபட்டது என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். இதை உணராதவரை ஒருவன் ஒரு உடலிலிருந்து மற்றொன்றிற்கு மாறிக்கொண்டிருப்பதை தவிர்க்க முடியாது. என் அன்பான சகோதரி தேவகியே, நீ மிகவும் மென்மையான தன்மையை உடையவள், அன்புடையவள். என்னை நீ மன்னிப்பாயாக. என்னால் உன் குழந்தைகளுக்கு அழிவேற்பட்டதற்காக என் மேல் வருத்தம் கொள்ளாதே. இதை நான் செய்யவில்லை. ஏனெனில் இவையெல்லாம் முன்பே விதிக்கப்பட்டுள்ளபடி நடந்தவை. ஒருவன் தான் விரும்பாவிட்டாலும் ஏற்கனவே விதித்துள்ளபடி நடக்க வேண்டியதாகிறது. உடல் அழிந்ததும் ஆத்மா அழிந்து விடுகிறது என்று மக்கள் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு உயிர்வாளி மற்றொரு உயிர்வாளியை கொல்ல முடியும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இந்த தவறான எண்ணங்களினால் அவர்கள் ஜடவாழ்வு நிலையை எளிதில் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதாவது ஆத்மா நிரந்தரமானது என்பதை ஒருவர் திடமாக ஒப்புக்கொள்ளாதவரை கொல்பவன் கொல்லப்படுபவன் என்ற துயர் நிலைகளுக்கு ஆளாகிறான். என் அன்பிற்குரிய சகோதரி தேவகியே, மைத்துனர் வசுதேவரே, உங்களுக்கு நான் விளைவித்த கொடுமைகளுக்காக நீங்கள் என்னை மன்னிப்பீர்களாக. நான் சிறிய உள்ளத்தினன், நீங்கள் பெரிய உள்ளத்தை உடையவர்கள். எனவே கருணை கூர்ந்து என்னை மன்னியுங்கள். கம்சன் தன் சகோதரியிடமும் மைத்துனனிடமும் உரையாடி கொண்டிருந்த போது அவன் கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. அவர்களின் பாதங்களில் அவன் வீழ்ந்தான். தான் கொல்ல எத்தனித்த துர்காதேவியின் சொற்களை நம்பி கம்சன் அவர்களை உடனே விடுதலை செய்தான். தன் கைகளினாலேயே அவர்களின் விலங்குகளை அகற்றி மிகுந்த அனுதாபத்துடன் ஒரே குடும்பத்தினன் என்ற முறையில் தன் அன்பை வெளிப்படுத்தினான். தன் சகோதரன் இவ்வளவு தூரம் மனம் வருத்தம் அடைவதை கண்ட தேவகி மனம் நெகிழ்ந்து சமாதானம் அடைந்து அவன் தன் குழந்தைக்கு இழைத்த தீங்கை மறந்தாள். வசுதேவரும் நடந்தவற்றை எல்லாம் மறந்துவிட்டு தன் மைத்துனரிடம் சிரித்தபடி பேசினார். வசுதேவர் தன் மைத்துனரிடம் கூறினார், ஸ்ரீமான் மைத்துனரே, ஜட உடலையும் ஆத்மாவையும் பற்றி நீர் கூறியது சரியே. இந்த ஜட உடலே தான் என்ற தவறான எண்ணத்துடன் ஒவ்வொரு உயிர்வாளியும் பிறக்கிறான். வாழ்வு பற்றிய இக்கருத்து அறியாமையினால் ஏற்படுகிறது. இந்த அறியாமையின் அடிப்படையில் நாம் நட்பு, பகை என்று ஏற்படுத்திக் கொள்கிறோம். புலம்பல், கொண்டாட்டம், அச்சம், பொறாமை, பேராசை, மாயை, உன்மத்தம் இவையெல்லாம் வாழ்வு பற்றி நாம் கொண்டிருக்கும் ஜட சார்புடைய கருத்துக்களிலிருந்து பிறப்பவை. இவைகளால் பாதிக்கப்படுபவன் ஜட உலகில் இயங்குவதால் பகைமையை மேற்கொள்கிறான். இத்தகைய செயல்களில் ஈடுபடுவதால் புருஷோத்தமனான முழுமுத கடவுளோடான நம் நித்திய உறவை மறந்து விடுகிறோம். கம்சனின் மரமாற்றத்தை பயன்படுத்தி கொண்டு வசுதேவர் ஜட உடலை தானாக கருதுவதன் காரணமாக அவனுடைய ரசனைகளும் தவறாக உள்ளதையும் எடுத்துச் சொன்னார். இவ்வாறு வசுதேவர் பல கருத்துக்களை தெளிவுபட எடுத்து கூறியதால் கம்சன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். மருமக்களை கொன்றதால் ஏற்பட்ட குற்ற உணர்வு குறைந்தது. சகோதரி தேவகி மற்றும் மைத்துனர் வசுதேவரிடம் விடை பெற்றுக் கொண்டு மனபாரம் குறைந்தவனாய் வீட்டிற்கு திரும்பினான். ஆனால் மறுநாள் கம்சன் தன் ஆலோசகர்களை எல்லாம் அழைத்து முந்தைய இரவு நடந்ததையெல்லாம் கூறினான். கம்சனின் ஆலோசகர்கள் எல்லாம் அரக்கர்கள் ஆதலால் தேவர்களின் நிரந்தர பகைவர்களாக இருந்தார்கள். எனவே கடந்த இரவின் நிகழ்ச்சிகளை பற்றி அவர்களின் எஜமானனான கம்சன் பேசியதை கேட்டபோது அவர்கள் மனம் கலங்கினார்கள். கல்வியிலும் அனுபவத்திலும் அவர்கள் சிறந்தவர்கள் இல்லை என்றாலும் கம்சனுக்கு பின்வருமாறு ஆலோசனை கூறினார்கள். அன்புள்ள ஐயா, இப்போது நாம் எல்லா நகரங்களிலும் நாடுகளிலும் கிராமங்களிலும் மேய்ச்சல் நிலங்களிலும் கடந்த 10 நாட்களில் பிறந்த எல்லா குழந்தையும் கொல்வதற்கு ஏற்பாடு செய்வோம். இதை நாம் முன்பின் யோசிக்காமல் செய்ய வேண்டும். இந்த கடும் நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டால் நமக்கு எதிராக தேவர்கள் எதுவும் செய்ய முடியாதென்று நாம் நினைக்கின்றோம். நம்முடன் யுத்தம் செய்யும் அவர்கள் எப்போதுமே அஞ்சுபவர்கள். நம் நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த அவர்களுக்கு விருப்பம் இருந்தாலும் அவ்வாறு செய்ய அவர்களுக்கு துணிவில்லை. உமது வில்லின் அபார வலிமையை கண்டு அவர்கள் அஞ்சுகிறார்கள். அவர்களுடன் நீ போரிட்ட போதெல்லாம் உமது அம்பு மழைக்கு பயந்து அவர்கள் உயிருக்கு பயந்து எல்லா திசைகளிலும் சிதறி ஓடியதை நாங்கள் அனுபவத்தில் கண்டிருக்கிறோம். தேவர்களில் பலர் உம்மிடம் போரிட இயலாதவர்களாக தம் தலைப்பாகைகளையும் கொடிகளையும் உம்மிடம் சமர்ப்பித்து சரணடைந்திருக்கிறார்கள். பகவானே, உமது வலிமையை கண்டு நாங்கள் அஞ்சுகிறோம். அபாயகரமான இந்த போரிலிருந்து எங்களை காப்பாற்றும் என்று கைகூப்பி கெஞ்சிருக்கிறார்கள். வில்களையும் அம்புகளையும் இழந்து ரதங்கள் தகர்க்கப்பட்டு தம் வீரத்தை மறந்து உம்மிடம் போரிட முடியாமல் பயந்து சரணடைந்தவர்களை கொல்லாமல் நீர் விட்டு விடுவதையும் நாங்கள் பல முறை கண்டிருக்கிறோம். எனவே இந்த தேவர்களிடம் நாம் பயப்பட தேவையில்லை. சமாதான காலத்தில் போர்க்களங்களுக்கு வெளியில் சண்டையிடுவதை அவர்கள் மிகவும் விரும்புகிறவர்கள். ஆனால் உண்மையான போர்க்களத்தில் சண்டையிடும் திறனோ வீரமோ அவர்களுக்கு இல்லை. இந்திரன் தலைமையிலான தேவர்களுக்கு அஞ்ச வேண்டியதில்லை. விஷ்ணுவை பொறுத்தவரை அவர் உயிர்வாளிகளின் இதயங்களில் ஒளிந்து கொண்டிருப்பதால் ஒருபோதும் வெளியே வரமாட்டார். சிவன் எல்லா செயல்களும் விட்டுவிட்டு காட்டுக்கு சென்று விட்டார். பிரம்மன் வெவ்வேறான தவங்களையும் தியானங்களையும் மேற்கொண்டு காலம் கழிக்கிறான். இந்திரன் உமது பலத்துக்கு பின் முன்னால் ஒரு துரும்புக்கு சமானம். எனவே நாம் இந்த தேவர்களிடமெல்லாம் அஞ்ச தேவையில்லை. ஆனாலும் நாம் தேவர்களை அசட்டை செய்வதற்கில்லை. ஏனெனில் அவர்கள் நமது தீராத பகைவர்கள். நம்மை பாதுகாப்பதில் நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அவர்களை வேரோடு அழிக்க நாங்கள் உமது கட்டளைக்காக காத்திருக்கிறோம். அசுரர்கள் தொடர்ந்து பேசினார்கள். உடலில் ஏற்பட்டிருக்கும் வியாதியை அசட்டை செய்தால் அது தீராததாகிவிடும். அது போலவே ஒருவன் புலன்களை கட்டுப்படுத்தாமல் அவிழ்த்துவிட்டால் பின்னர் அவைகளை கட்டுப்படுத்த இயலாமல் போய்விடும். அதுபோலவே தேவர்களை நாம் இப்போதே கட்டுப்படுத்தாவிட்டால் அவர்கள் கட்டுக்குள் அடங்காத பலத்தை பெற்றுவிடுவார்கள்.
தேவர்களின் பலத்திற்கான அடிப்படை விஷ்ணு ஆவார். ஏனெனில் மத கோட்பாடுகள் அவரை திருப்திப்படுத்துவதற்காக ஏற்பட்டவை. வேத கட்டளைகள், பிராமணர்கள், பசுக்கள், விரதங்கள், பலிகள், தான தர்மங்கள் எல்லாம் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படுபவை. எனவே வேத விற்பனர்களான பிராமணர்களையும் யாகங்களை நடத்தும் முனிவர்களையும் கொல்வதோடு நாம் நம் நடவடிக்கைகளை தொடங்கலாம். யாகத்துக்கு தேவையான வெண்ணெயை தரும் பசுக்களை எல்லாம் கொன்றுவிடலாம். இவையெல்லாம் கொல்வதற்கு அனுமதி அளிப்பீராக. உண்மையில் பிராமணர்கள், பசுக்கள், வேத அறிவு, விரதங்கள், வாய்மை, புலன் மற்றும் மனவடக்கம், நம்பியவரிடம் உண்மையாயிருத்தல், ஈகை, சகிப்புத்தன்மை, யாகங்கள் செய்தல் இவையெல்லாம் விஷ்ணுவின் பரமான தேகத்தின் அங்கங்கள். பகவானான விஷ்ணு ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருக்கிறார். அவர் பிரம்மா, சிவன் ஆகியவர்கள் உள்ளிட்ட எல்லா தேவர்களுக்கும் தலைவர். முனிவர்களையும் பிராமணர்களையும் கொல்வது விஷ்ணுவை கொல்வதாகும் என்று அசுர அமைச்சர்கள் ஆலோசனை வழங்கினார்கள். இவ்வாறு அசுர அமைச்சர்களின் ஆலோசனைகளை பெற்ற கம்சன் எல்லாவற்றையும் விழுங்கும் காலகதி எனும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்தவன். ஆரம்பத்திலிருந்தே பெருத்த அயோக்கியனாக விளங்கியவன். பிராமணர்களுக்கு தொல்லை கொடுக்க முடிவெடுத்தான். நன்னடத்தையுள்ள எல்லோரையும் துன்புறுத்தும்படி கட்டளையிட்டுவிட்டு அவன் தன் இல்லத்துக்கு சென்றான். கம்சனின் சகாக்கள் தீவிர குணத்தினால் உந்தப்பட்டும் மந்த குணத்தின் காரணமாக மாயையின் வசப்பட்டு இருந்ததால் புனிதமானவர்களை பகைத்துக் கொள்வதே தம் தொழிலாக கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட செயல்கள் ஒருவனின் ஆயுளை குறைக்கவே செய்யும். அசுரர்கள் இவ்வாறு தம் மரண நேரத்தை துரிதப்படுத்தி கொண்டிருந்தார்கள். புனிதர்களுக்கு தொல்லை கொடுப்பவன் அகால மரணம் அடைகிறான் என்பது மட்டுமல்ல, அது கோரம் மிகுந்த செயலாகையால் அவ்வாறு செய்பவன் படிப்படியாக தன் அழகு, புகழ், தர்மம் ஆகியவற்றை இழப்பது மட்டுமின்றி அவன் உயர்நிலை கிரகங்களை சென்றடைவதும் தடைபடுகிறது. பல்வேறான மனக்கற்பைகளின் உந்துதலுக்கு அடிமையாகும் அசுரர்கள் நட்பேற்கான வாய்ப்புகளை குறைத்துக் கொள்கிறார்கள். பக்தர்களுக்கும் பிராமணர்களுக்கும் தீங்கிழைப்பவர்கள் முழுமுதற் கடவுளின் பாத கமலங்களை நிந்திப்பவர்களை விட பெரிய பாவம் செய்தவர்கள் ஆவார்கள். இவ்வாறாக கடவுளற்ற நாகரிகம் எல்லா துயரங்களுக்கும் காரணமாகிறது. பக்தி வேதாந்தர் எழுதிய krishnar எனும் நூலின் 4ஆம் அத்தியாயமான கம்சனின் அட்டூழியங்கள் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.